அனைவருக்கும் வணக்கம். தமிழே என் தாய் தமிழே, எனக்குள் இருக்கும் சங்கத் தமிழே, என் முத்தமிழ் வளர்த்த மூத்த தமிழே, என் மூச்சாக இருக்கும் இசைத்தமிழே. மூத்த குடியினர் பிறந்த முன்பே தமிழாய் உயிராய் பிறந்தது. தஞ்சை தரணியில் தலை நிமிர்ந்து நிற்பது என் தமிழ்மொழி. என் தாய்மொழி தமிழை வணங்கி என்னை பெற்றெடுத்த தமிழ் தாய்க்கும் என்னை தத்தெடுத்த தமிழ் பூமிக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். என் பெயர் சஹாசினி. நான் ஒன்பதாம் வகுப்பு அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பயின்றிருக்கின்றேன். உயர் திரு இ கருணாநிதி அவர்களின் தலைமையில் நடைபெற உள்ள நமது கலாம் யுவி அறக்கட்டளையின் எட்டாவது உலக சாதனையான முப்பெரும் விழா. முப்பத்தி எட்டு மாணவர்கள், முப்பத்தி எட்டு ஆசிரியர்கள், முப்பத்தி எட்டு நிமிடத்தில் முப்பத்தி எட்டு அதிகாரத்தை ஒப்புவிக்க உள்ளனர் நமது கலாம் யுவி அறக்கட்டளையின் திருக்குறள் மாணவர்கள், சாதனை மாணவர்கள், மாணவ செல்வங்கள், மழலைகள் என பலவாறு அழைக்கலாம் இவர்களை. இம்முப்பெரு விழாவானது தாம்பரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி ஜமீன் பல்லாவரத்தில் நடைபெற உள்ளது. ஒரு மரம் ஒரு மரம் தரக்கூடிய கனிகளைப் போல் நமது கலாம் யுவி அறக்கட்டளை நிறுவனர் யுவராஜ் மாஸ்டர் அவர்கள் வாய்ப்புகளை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதில் கிளைகளாக இருக்கக்கூடிய நமது கலாம் யுவி அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரிய பெருமக்கள், பெற்றோர்கள், அதில் இலைகளாக இருக்கக்கூடிய எனதருமை மாணவ செல்வங்கள் அனைவரும் வருக வருக வருக, விழாவினை சிறப்பித்து தருக. இந்த சாதனைக்கு பின்னால் தினம்தோறும் ஜூம் செயலியை ஏற்படுத்தி கொண்ட ஏற்படுத்தி கொடுத்த நமது கலாம் யுவி அறக்கட்டளை நிறுவனர் யுவராஜ் மாஸ்டர் அவர்களுக்கும், தினம்தோறும் காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை திருக்குறள் பாடம் எடுக்கக்கூடிய ஆ ஜோதி ஐயா அவர்கள் தினம் ஒரு அதிகாரம் பத்து குறள் நடத்துவார். அதில் மாணவ செல்வங்கள் படித்து காணொளியாக அனுப்புங்கள், படித்து அனுப்புங்கள், படியுங்கள், காலை எழுந்து முற்றோதல் செய்யுங்கள் என எங்களை ஊக்கப்படுத்தி கொண்டே இருந்த கா கலாம் யுவி அறக்கட்டளையின் காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர் நமது கலாம் யு கலைவாணி அம்மா அவர்கள். இவர்களின் முயற்சி பயிற்சி இப்பொழுது சுயரூப வெற்றியாக மாற உள்ளது. அதுதான் நமது கலாம் யுவி அறக்கட்டளையின் எட்டாவது உலக சாதனை சாதனை படைக்க உள்ளனர் திருக்குறளில். முப்பெரும் இந்த முப்பெரும் விழாவிற்கு அனைவரும் வருக, சிறப்பித்து தருக. அனைவரும் சாதனை படைப்போம், அனைவரும் திருக்குறள் படியுங்கள், சாதனை படைத்து கொண்டே இருப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.